அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நம் நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய நிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமுல் லத்தாத், ஹாதிமுல் லத்தாத்தை நீங்கள் அதிகம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஹாதிமுல் லத்தாத் என்று சொன்னால் என்னவென்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ரு அல் மௌத் என்று சொன்னார்கள். மௌத்தை நினைவு கூறுவதுதான் ஹாதிமுல் லத்தாத் என்று பெருமானார் சொன்னார்கள். ஹாதிமுல் லத்தாத் என்றால் என்ன? உலகத்தின் இன்பங்களை துண்டிக்கக்கூடியது மௌத்தை தவிர வேற ஒண்ணு இல்லை. உலகத்துல நான் யாரு, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என் செல்வம் என்ன தெரியுமா, என் கண்ணியம் என்ன தெரியுமா, என் குடும்ப பரம்பரை தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மம்மதை அடிச்சிட்டு இருக்கிறோமே, இது எல்லாம் ஒட்டு மொத்தமா இல்லாமல் ஆக்கக்கூடிய எது அப்படின்னா மௌத்து தான். மௌத்தா போயிட்டா அவர் பணமும் வேலை செய்யாது, அந்தஸ்து வேலை செய்யாது, மரக்கட்டையை விட கேவலமா போயிடுவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் இன்பத்தை துண்டிக்கக்கூடிய மௌத்தை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்கள். உடனே ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாளைக்கு மறுமையில சுகதாக்களோடு இஸ்லாத்தில் வீரமரணம் அடைந்தார்களே அவர்களோடு யாராவது எழுப்பப்படுவார்களா? ஏன் என்று சொன்னால் சுகதாக்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருக்குது. அந்த சுகதாக்களோடு யாராவது எழுப்பப்படுவார்களா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு நாளைக்கு இருபது தடவை மரணத்தை நினைக்கிறார்களோ அவர்கள் சுகதாக்களோடு எழுப்பப்படுவார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இருபது தடவை நினைச்சு பார்க்கணும் அப்படின்னா சுபானல்லா சுபானல்லாங்கிற மாதிரி மௌத்து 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 அப்படி அல்ல. வாழுகிற பொழுது மமதை வரிஞ்சா என்னடா மமதை பண்ற, உனக்கு ஒரு மௌத்து இருக்குதே, மௌத்து இருக்கும்போது நெஞ்சில் இந்த அழுத்தம் வரலாமா அப்படின்னு நினைக்கணும். இப்படி ஒரு நாளைக்கு இருபது தடவை நினைச்சோம் அப்படின்னா நாம் சுகதாக்களோடு சொர்க்கத்தில் எழுப்பப்படலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு சொல்லித் தராங்க. அது மட்டுமல்ல, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தோழர் வந்தார். வந்தவர் சும்மா இல்லாம கேட்டாரு, மன் அஃதலுன் நாஸ், மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு நல்ல குணம் இருக்கிறதோ அவர்கள்தான் மனிதர்கள் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு மீண்டும் அவர் கேட்கிறாரு, மன் அகியசுன்னாஸ், யார் ரொம்ப புத்திசாலி, மக்கள்ல புத்திசாலி யார் அப்படின்னு கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மரணத்தை அதிகம் நினைத்து மரணத்திற்கு பின்னால் போய் சேரக்கூடிய இடத்திற்காக தயாரிப்பை அதிகம் செய்கிறார்களோ இவர்கள் தான் புத்திசாலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் உலகத்தில் வாழுகிற பொழுது நல்ல குணங்களோடு வாழ வேண்டும். நாம் அந்த நல்ல குணங்களோடு வாழ்வது மட்டுமல்ல, மரணத்தை நினைத்து வாழ வேண்டும். நினைப்பது மட்டும் போதாது, மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய நீண்ட வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை, இந்த துன்யா இருக்கிறது அழி அழி அழியக்கூடிய துன்யா துன்யா இந்த ஒளி துன்யா ஒரு ஒரு கட்டத்தில் அழிந்து போய்விடும். ஆனால் மறுமை என்பது அழியாத ஒரு இல்லம், அழியாத ஒரு உலகம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அந்த அழியாத உலகத்திற்கு நாம் எந்த அளவுக்கு நாம் சேஃப்டி செய்ய முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அதை சேர்த்து வைப்பதுதான் நல்ல புத்திசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அருமையான மக்களே, நாம் மௌத்தை நினைக்கிறோமோ இல்லையோ, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், மௌத்தை பொறுப்பை கொடுக்கப்பட்ட இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் வீட்டுக்கு இரண்டு தடவை தேடி வருகிறார்கள். மாப்பிள்ளை நல்லா இருக்கானா, வந்து சேர போறானா அப்படின்னு சொல்லி அவர் எட்டி எட்டி பார்த்து கொண்டு போகிறார்கள் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, பெருமானார் சொல்லுவாங்க, அல் மௌத் கஃபாரத்தும் கஃபாரத்தும் மினல் முஸ்லிமீன். முஸ்லிம்களுக்கு மூமின்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த மௌத்தை பாவத்திற்கு பரிகாரமாக்கி இருக்கிறார். உலகத்தில் வாழுகிற வாழுகிற காலமெல்லாம் பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். பாவம் எப்போ முடிவு பெறும் அப்படின்னா, எப்போ நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சோ, நம்ம எவ்வளவு அழகான பொம்பளை வந்து நின்றாலும் பார்க்க போறது இல்லை, அவன் நம்மளை தடை விட்டாலும் நமக்கு என்ன செய்ய போறது இல்லை, இன்பம் ஏற்பட போறது இல்லை. எல்லா பாவத்தை விட்டு துண்டிக்கக்கூடிய ஒன்று என்று சொன்னால் அது மௌத் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். சில பேர் வாழ்க்கையில பார்த்தா வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சா அந்த ஐநூறு ரூபாவே சம்பாதிச்சிருப்பார், கஷ்டப்பட்டே இருப்பார். அவர் என்ன நினைப்பாருன்னா, என்னடா உலகத்துல வாழ்றோம், எவனோ எப்படி எப்படி வாழ்றான், நமக்கு வாழ்க்கை இப்படி சுருக்கமாயிருச்சே அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா? அவனுக்கு வாழ்க்கை நீளமாக வேண்டும் என்று சொன்னால், வாழ்க்கை விசாலமாக வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு வாழ்க்கை நெருக்கடி ஏற்படுகிற பொழுது மௌத்தை நினைச்சு பாரு, உனக்கு வாழ்க்கை விசாலமாயிருந்தாங்க. யார் உலகத்தில் வாழ்கிற பொழுது படோபடமாக வாழ்கிறார்களோ அவர்கள் மரணத்தை நினைத்து பார்க்கட்டும், வாழ்க்கை சுருக்கமாயிரும். படோபடமாக வேலை செய்யும் போது மௌத்தை நினைச்சு வச்சுங்களேன், ஏன்னா மௌத்து ஒன்று இருக்கிற இப்படி செலவு பண்றோமே, மௌத்து ஒன்று இருக்கிற மக்கள் கொடுக்காம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி இவருடைய வாழ்க்கை இவருக்கு சுருக்கப்பட்டு நல்ல நல்ல செயல்பாடுகள் அதிகரிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். அதே நேரத்தில் சில பேர் வெக்ஸ் ஆயிருவான் வாழ்க்கையில, என்ன உலகத்தில் எதுவுமே காணலையே, இப்படியே கஷ்டப்படுறோமே, சிரமப்படுறோமே என்னப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, முன்ன இருந்து என்ன பிரயோஜனம், மௌத்தா போறது நல்லா நினைக்கிறாங்க பாருங்க. அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மௌத்தை ஆசிக்காதீர்கள், மௌத்தை நேசிக்கலாம். மௌத்தை நேசிப்பது என்பது ஒவ்வொரு மூமினுக்கும் கடமை, ஆனால் ஆசிப்பது என்பது கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க.
உலகத்தை வாழ பிடிக்கலையா, அது உனக்கு நல்லதா கெட்டதான்னு உனக்கு தெரியாது. அது உனக்கு உலகத்துல வாழ பிடிக்குதா, அது உனக்கு நல்லதா கெட்டதா தெரியாது. நீ எப்படி கேட்கணும் அப்படின்னா, யா அல்லாஹ், நான் இந்த உலகத்தில் வாழ்வது எனக்கு சிறந்தது என்று சொன்னால் என்னை வாழச் செய், நான் இந்த உலகத்தில் வாழ்வது எனக்கு சிரமம் என்று சொன்னால் என்னை மரணிக்கச் செய் என்று சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படித்தான் கேட்கணும். அதே நேரத்தில் ஒரு ஆள் படுத்த படுக்கையில மூத்தோருடைய காலத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான மன்ஃபோத்தும் இல்லை, புரோஜனம் இல்லை, அப்படியே படுத்திருக்காங்க. இவங்களால சுற்றுமுட்டி இருக்கவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா அவங்களுக்காக நம்ம இப்படி துவா செய்யலாம். யா அல்லாஹ், இந்த மோ இந்த படுத்திருக்கக்கூடிய எந்த செயல்பாடும் இல்லாமல் மூளை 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 இழந்து படுத்திருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் இருப்பது நலவென்று சொன்னால் அவரை வாழச் செய், அவர் இறப்பது நலவென்று சொன்னால் அவரை இறக்கச் செய் என்று துவா செய்யலாமே தவிர, நாம் என்னடா இழுத்துட்டே இருக்காங்களே மோத்தா போட்டுமே அப்படின்னு மாறி ஆசைப்பட்டு விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யாரெல்லாம் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவர் வாழ்வது ஹைர் என்று சொன்னால் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் தந்தர் தந்தருள்வானாக. யாரெல்லாம் மரணப்படுக்கையில் படுத்து சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு போய் சேருவதுதான் சிறந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவர்கள் உயிர்களை சீக்கிரம் வாங்கி அருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி.